கனமழை பொறுத்தவரை பல மாவட்டங்கள்ல கடந்த 24 மணி நேரத்துல தொடங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட உள் மாவட்டங்களாகட்டும், டெல்டாவாகட்டும், தென் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழையினுடைய தீவிரம் அதிகரித்திருக்கிறது. கனமழையாக தொடங்கி இருந்தாலும் இன்று மற்றும் அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுக்கும் மிக கனமழை, அதி கனமழைன்னு நம்ம நிறைய பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக நம்ம எடுத்துக்க முடியாது. அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள்ல அதி கனமழை முதல் அதீத கனமழை, ஏன்னா நீலகிரி போன்ற மாவட்டத்திற்கு உங்களுக்கே தெரியும் கிட்டத்தட்ட 50 சென்டிமீட்டர் மழை பொழிவு அப்படிங்கிற எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். ஜூன் 17, 18க்குள்ள இந்த மழையினுடைய தீவிரம் எல்லாம் முழுமையாக கொட்டி தீர்க்கும். நேரம் கிட்டத்தட்ட நெருங்கியாச்சு. இன்று மற்றும் நாளை ரொம்ப தீவிரமான மழை பொழிவுகள்லாம் பதிவாக ஆரம்பிக்கும். வெறும் மேற்கு தொடர்ச்சியில மட்டும் இல்லைங்க, மற்ற மாவட்டத்திலும் கனமழை வெளுத்து வாங்க வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல கனமழை பெய்யும், எங்கெல்லாம் மழை கிடையாது அப்படிங்கிறத மிக தெளிவா நம்ம பார்க்கலாம். நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ, புதுசா பார்த்து கொண்டு இருக்கீங்களோ, நீங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகள்ல மழை பத்தின தகவல் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நண்பர்கள், உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் நாளுக்கு நாள் பொறுத்த வரைக்கும் கனமழை தீவிரமாகிட்டே தாங்க இருக்கு. குறைஞ்சது ஒரு 15ல இருந்து 20 மாவட்டத்துக்கு மழை பெய்யாம போறதே கிடையாது. மேற்கு தொடர்ச்சியில் ஆரம்பிச்சு உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அப்புறம் தென் மாவட்டத்துல கூட சில இடத்துல மழை பொழிவுகள் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். இன்னும் கடலோர மாவட்டங்கள் கூட இன்றைக்கும் நாளைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமாகவே இருக்கு. ஆகவே நமக்கு ஒவ்வொரு நாளுமே நமக்கு ஒரு மழை காலம் போலவே இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் காணப்படுகிறது. தொடர்ந்து இந்த கனமழை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு எதிர்பார்க்க முடியும். கடந்த 24 மணி நேரத்துல, அதாவது நேற்றைய தினங்கள்ல நிறைய இடங்கள்ல மழை பொழிவு ரொம்ப தீவிரமா கொட்டி தீர்த்தது. குறிப்பா டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டைன்னு பல்வேறு பகுதிகளில் பரவலாக மிதமான மழையும், சில இடங்கள்ல கனமழையும். அதே மாதிரி உள் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு எல்லாமே பதிவானது. இன்னும் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கும் இன்னும் பெரும்பாலான பகுதிகள் மழை இன்னும் சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு ரொம்ப ரொம்ப தீவிரமான கனமழையானது கண்டிப்பா இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். தயவு செய்து கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள் தான் நமக்கு மழை தீவிரம் ரொம்ப அதிகமா இருக்கும். தென்மேற்கு பருவமழை அடுத்து வரக்கூடிய 4 நாட்கள் தான் ரொம்ப உச்சகட்டத்துல இருக்கும். அதனால தயவு செய்து இந்த கொடைக்கானல் போன்ற பகுதிகள், நீலகிரி போன்ற மாவட்டங்கள், அதை தொடர்ந்து தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள், இது போன்ற பகுதிகளுக்கு தயவு செஞ்சு போயிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் சுற்றுலா போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கிளம்பி போறீங்க. ஆனா இப்படிப்பட்ட இடங்கள் சற்றே ஆபத்தாக இருக்கு. ஏன்னா நிறைய இடங்கள்ல மிக கனமழை எச்சரிக்கையும் நம்ம கொடுத்திருக்கிறோம். தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள், அதே மாதிரி நீலகிரி, கோயம்புத்தூருடைய நீலகிரி மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் தெற்கு பகுதியெல்லாம் வந்து மிக கனமழை, அதி கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்கோங்கிறதுனால இந்த பகுதிகளுக்கு போகிற தவிர்த்துக்கோங்க. ஏன்னா இன்று முதல் இன்னும் மழை தீவிரம் கடுமையா இருக்கும். இதுவரைக்கும் மழை பெய்யாம கிடையாது, நிறைய மாவட்டத்துல மழை வந்திருக்கு. ஆனா இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் மழையினுடைய தீவிரம் ரொம்ப மோசமாக இருக்கும். அதீத கனமழை கூட எதிர்பார்க்கலாம். 20 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர் மழை பொழிவு நீலகிரியினுடைய மேற்கு பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கிற எல்லா மக்களும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது இருக்கும். குறுகிய நேரத்தில் அதிக மழை பொழிவு, அதுதாங்க இங்க பிரச்சனையே. கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு நாளும் மழை வந்தா கூட அது பெருசா தெரிஞ்சுக்காது. ஆனா ஒரே நாள்ல ஒட்டுமொத்த மழையும் கொட்டி தீர்க்கும் போதுதான் அது மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்காகவும் ஒரு பேரழிவாகவும் மாற்றக்கூடியதாக நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே கடந்த மே மாத இறுதியில பெய்த மழைக்கே நிறைய இடங்கள் சேதம் அடைஞ்சிருக்கு, நிலச்சரிவுகள் ஏற்பட்டது. ஆனா இப்போ வரக்கூடிய மழை பொழிவுக்கும் அது போல வெள்ள அபாய எச்சரிக்கை மற்றும் நிலச்சரிவு போன்ற சேதங்கள் வந்து கண்டிப்பா ஏற்படும். அதற்கேற்றாற் போல கவனமா இருந்துக்கோங்க. மழை வாய்ப்புகள் இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் சற்றே கடுமையானதாக இருக்கும். அதி கனமழை முதல் அதீத கனமழையானது வெளுத்து வாங்கும். நாள் முழுவதும் மழை பொழிவுகள். காலையில மழை ஆரம்பிச்சதுன்னா இரவு வரைக்கும் மழை பொழிவு விட்டு விட்டு தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்கும் மேற்கு தொடர்ச்சியில. அதனாலதான் இந்த அளவுக்கு உங்களுக்கு நம்ம எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். சென்டிமீட்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு நீலகிரி மாவட்டத்துல 30ல இருந்து 40 சென்டிமீட்டர் மழை பொழிவு, சில சமயங்கள்ல 50 சென்டிமீட்டர் கூட நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும் அடுத்த 3-4 நாட்களுக்குள்ள. கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதிகளில் 30 சென்டிமீட்டர், 25 சென்டிமீட்டர்னு மழை வந்து நிச்சயமாக பதிவாகும். அதனாலதான் இந்த அளவுக்கு உங்களுக்கு உஷார் நிலையில இருக்க சொல்லியிருக்கிறோம். மற்றபடி தேனி, தென்காசி, கன்னியாகுமரிலாம் 11ல இருந்து 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. சரிங்க, இங்க தினந்தோறும் நமக்கு வந்து மழை வந்து கொண்டே தான் இருக்கு. ஏன்னா தென்மேற்கு பருவமழை, அதனால நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நாளுக்கு நாள் நமக்கு மழை தீவிரமாகிட்டே தான் இருக்கும். மற்ற மாவட்டங்கள் என்னாச்சு? சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்கள்லாம் மழை வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக மழை வரும், மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அடுத்து வரும் 3-4 நாட்களுக்கு மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. டெல்டா மாவட்டத்துல கனமழை பெய்யும். தஞ்சை, திருவாரூர், நாகை, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையெல்லாம் வந்து ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பும் இரவு நள்ளிரவு நேரத்துல எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில பகுதியாக மழை ஒதுக்கி பதிவாகும். ஆனாலும் மிதமானதிலிருந்து கனமழையும் உள் மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள்ல நிச்சயம் பதிவாக வாய்ப்பு. அதே மாதிரி தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டாலும் நல்ல மழை பொழிவு இருக்கு. ஏன்னா இந்த முறை வந்து தென் மாவட்டங்கள்ல எல்லா பகுதிகளுக்கும் சிறப்பான மழை பொழிவு காத்திருக்கு. ஏன்னா கடந்த முறை மழை வந்தப்போ வட தமிழ்நாடு முழுவதுமாக நல்ல ஒரு மழை கிடைச்சது. ஆனால் தென் தமிழ்நாட்டுல சில பகுதிகளில் மட்டும்தான் மழை இருந்ததா வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த சுற்று மழை பொழிவுல தென் மாவட்டங்கள்ல அநேக இடங்கள்ல நமக்கு மழைக்கான வாய்ப்பு அடுத்து வரக்கூடிய 3-4 நாட்களுக்கு எதிர்பார்க்கலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் சற்றே தீவிரமாக இருக்கும். பல இடங்களிலும் தீவிரமான மழை பொழிவுகள் பதிவாக தொடங்கிரும். அதனால மதுரை முதல் தூத்துக்குடி வரை இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகள் முழுவதுமாக அநேக இடங்கள்ல பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை இருக்கும். எங்கெல்லாம் இன்னும் மழை உங்களுக்கு தொடங்காம இருக்கோ அந்த பகுதிகளுக்கும் மழை ஆரம்பிக்கும். தமிழ்நாட்டிலேயே இந்த அளவுக்கு ஒரு மழை இருக்கு அப்படின்னா கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா அடுத்த 5 நாட்கள் அங்க வந்து அதீத கனமழையானது நிச்சயமாக இருக்கு. 50 முதல் 60 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு மிக மோசமான காற்றும் மழையும் சேர்ந்தே இருக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவக்காற்று பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக வீசுகிறது. தரைக்காற்று பலமாக வீசும். கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிராவில் தரை காற்றினுடைய வேகம் பொறுத்தவரை 30 முதல் 45 கிலோமீட்டர் வேகம் வரை தரைக்காற்று பலமாகவும் மழை பொழிவுகள் அதீத கனமழையாகவும் நிச்சயம் அங்கே வந்து பதிவாகும். எல்லாமே பருவமழையினுடைய தீவிரம் காரணமாக. இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய ஜூலை, ஆகஸ்ட் மாதங்கள்ல மகாராஷ்டிரா, தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா, இன்னும் மத்திய பிரதேஷ், இன்னும் பல வட மாநிலங்களும் மிக அதிகமான மழை பொழிவுல சிக்க போகுது. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னது போல கூடுதல் மழை பொழிவுக்குள்ள தான் போயிட்டு இருக்கிறோம். எங்கேயுமே ரொம்ப குறைவான மழை அப்படிலாம் கிடையாது. மே மாத இறுதியில பெய்த மழையே கூடுதல் மழை பெய்துட்டு போயிருக்கு. அந்த அளவிற்கு ஒரு மோசமான ஒரு மழை பொழிவு. இந்த ஜூன் மாதங்களிலும் வரக்கூடிய மழை சற்று மோசமானதாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் மாதம் வரைக்கும் இருக்க தான் போகுது. ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதம் இன்னும் ஒரு 3 மாத காலம் தென்மேற்கு பருவமழை வலுவாக இருக்கும். அதன் பிறகு வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிடும். வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சிருச்சுன்னா அடுத்தடுத்த புயல்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நமக்கு வந்து வட தமிழகத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கும். ஆகவே ஒவ்வொரு காலகட்டங்களிலும் இந்த மழையினுடைய தீவிரம் நமக்கு அதிகமாக தான் இருக்கே தவிர வெயிலுடைய தாக்கம் இந்த வருஷம் ரொம்ப குறைவாக தாங்க இருந்திருக்கு. என்னதான் அக்னி நட்சத்திர காலகட்டங்கள் இருந்தாலும் வெயிலுடைய தாக்கம் குறைவாகவும் மழைக்காலம் போல இருந்த நாட்கள் தான் அதிகமாக தற்போது வரைக்கும் இருந்திருக்கிறது. இனி அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களும் ஒரு மழை காலம் போலவே தமிழ்நாடு முழுவதும் இருக்க போகிறது. ரெடியா இருந்துக்கோங்க. பகல் நேரங்களில் வரக்கூடிய வெயிலை பார்த்து ஏமாந்துடாதீங்க. மாலை, இரவு மற்றும் நள்ளிரவில் பலத்த மழை வெளுத்து வாங்கும்.